ஜிஎஸ்டிய அத்தனை குழப்பத்தோட கொண்டு வந்து சாதாரண வியாபார சின்ன கடை வச்சிருக்கவங்களுக்கு ஜிஎஸ்டி, அது சரியா ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியல, ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஃபைன். அதே போல சிறு குறு தொழில் செய்யக்கூடிய சின்ன சின்ன தொழிற்சாலைகள் செய்ய வச்சிருக்கவங்களுக்கு ஃபைன், அவங்கள போட்டு சித்திரவதை செய்கிறது. அது மட்டும் இல்லாம இங்க ஸ்பின்னிங் மில்ஸ் எல்லாம் மூடக்கூடிய ஜிஎஸ்டியால கிட்டத்தட்ட மூடக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு மேல வேலை செஞ்சுட்டு இருந்த அந்த தொழில இப்ப ஐம்பதாயிரம் பேர் கூட வேலை இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே அடித்தட்டிலே இருக்கக்கூடிய சாதாரண மக்களை வாட்டி வருத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி. இந்த ஆட்சி யாருக்காக நடக்கிற ஆட்சி? ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பிஜேபி ஆட்சி, அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் நடத்துற ஆட்சி. அதனால அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பத்து நாள்ல பன்னாட்டு விமான நிலையம் பத்தே பத்து நாள்ல உருவாக்கி காட்டி பெரிய சாதனை செஞ்சிருக்கக்கூடிய ஆட்சி தான் மோடியோட ஆட்சி. பணக்காரங்களுக்கான ஆட்சி. இங்க படிக்கிற பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுது, கல்வி கடனை ரத்து செஞ்சுட்டாங்கன்னா செய்ய மாட்டேன்ட்டாங்க. விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை கொடுங்கன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க, தரல. விவசாய கடனை ரத்து செய்யுங்க, தலைவர் கலைஞர் ரத்து செய்தது போல ரத்து செய்யுங்கள், காங்கிரஸ் ஆட்சி ரத்து செய்தது போல செய்து தாருங்கள்னா செய்யறதில்லை. ஆனா கிட்டத்தட்ட இந்த ஆட்சியிலே அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு? கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம அவங்களுக்கு கார்ப்பரேட் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி. ஆனா நூறு நாள் வேலைக்கு வர ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம்பளம் போடுறதில்லை. நம்முடைய வேட்பாளர் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.